நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா sankaranthikivasthunam. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு தெலுங்கு படம். இதில் ஹீரோ பார்த்திங்கன்னா வெங்கடேஷ் நடிச்சிருப்பார். மற்றபடி ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதைன்னு பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஸ்டோரி தான் இது. இவர் வந்து ஒரு ஆஃபீஸராக இருப்பார். அவர் வந்து ஒரு police officer, lady police officer love பண்ணுவார். திடீர்னு பிரேக்கப் ஆகிடும். ப்ளஸ் வந்து அவருடைய ஒர்க்லேயும் வந்து அவர் நினச்சதை செய்ய முடியாது. அதனால் அந்த ஒர்க்கை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவார். வந்துட்டு இவர் வந்து ஒரு அனாதைன்னு சொல்லி ஐஸ்வர்யா ராஜேஷை மேரேஜ் பண்ணுவார். ஸோ அதுலேருந்து ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். ப்ளஸ் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து ஒரு சிஇஓ வருவார். அவரை வந்து ஒரு கேங்ஸ்டர் கும்பல் வந்து கடத்திடுவாங்க. அவரை வந்து திரும்ப கொண்டு வர்றதுக்காக திரும்ப வெங்கடேஷை வந்து தேடி போவாங்க. அந்த ப்ராசஸ்க்காக அவர் தான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடி போவாங்க. அவர் பார்த்திங்கன்னா அவர் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட ஜாலியாக இருப்பார். ப்ளஸ் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு அவருக்கு நாலு பசங்க இருப்பாங்க. ஸோ படம் வந்து நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக போகும். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அவருக்கு அதிகம், வெங்கடேஷ்க்கு அதிகம். ஸோ இவர் வந்து இவரை கூப்பிடும்போது அவங்க ஒய்ஃப் வந்து விட மாட்டாங்க. நாங்கள் ஃபேமிலியோடு வந்து இந்த இந்த ப்ராஜெக்டை முடித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஃபேமிலியோடு போய் அந்த அவரை வந்து மீட்டு கொண்டு வராங்களா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. ஸோ இவங்களுக்குள்ள எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் ஒய்ஃபும் நடக்கிற அடிக்கடி சண்டை நடக்கும். அந்த விஷயம் பார்க்கும்போது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், நல்லா காமெடியாகவும் இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு சாங் இருக்கும். ரெண்டு சாங்கும் ட்ரெண்டிங் சாங் தான், அதுவும் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அதுக்கப்புறம் படம் ஃபுல்லாக காமெடியாகவும் ஃபன்னாகவும் போகும். ரொம்ப காமெடியாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். இது தமிழ் டபுள்லேயும் அவ அவைலபிளாக இருக்குது. Okay, thank you.